ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான தகவலை சொல்கிறேன். வாழ்நாள் முழுக்க நீங்கள் இதை வச்சுக்கலாம். கன்னிராசியில் பிறந்த 3 பேருமே உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வீடியோ பதிவு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அனைத்து வயதினருக்கும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆண் பெண் இருபாலரும் எடுத்துக்கலாம். அதாவது கன்னிராசியில் பிறந்துட்டோம், எந்த தெய்வத்தை வணங்கணும்? எந்த தெய்வத்தை வணங்கணும்னா நமக்கு கர்ம வினைகள் தீரும். கர்ம வினைகள்லாம் என்னென்னா, நம்ம போன பிறவியில் செஞ்சுட்டு வந்தது. போன பிறவியில் கர்மம், நல்ல கர்மம் பண்ணினோம்னா இந்த பிறவியில் நல்லபடியாக வாழ்வோம், பிரச்சனை இல்லாமல் வாழ்வோம், கையில் காசு பணத்தோடு வாழ்வோம். போன பிறவியில் கெட்ட பலன்கள் செஞ்சுருக்கிறோம், கெட்ட கர்மங்கள் செஞ்சுருக்கோம்னா இந்த பிறவியில் அதை கழிக்கிறது கஷ்டப்படுவோம். ஸோ கர்மங்கிறது என்னென்னா நம்ம செய்கிற காரியம், வினைகள். சரியாக மனதால் நினைத்து உடலால் செய்கிறது தான் கர்மம். ஸோ மனதும் உடலும் நல்லபடியாக இருந்துச்சுன்னா நல்ல காரியத்தை பண்ணலாம். அதை தான் சொல்லுவாங்க, மனம் கெட்டு போயிடக்கூடாது, மனம் கெட்டு போச்சுன்னா செய்கிற காரியத்தில் சிக்கல் வரும்னு. அதனால் கன்னிராசினியர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு எச்சரிக்கை உணர்வாக இருக்கும். சரியா, நம்ம ஏதோ ஒரு கர்மம் பண்ணியிருக்கோம், ஒரு பிறவி எடுத்துட்டோம், இன்னாருக்கு குழந்தையா பிறந்துட்டோம், இன்னாரை கட்டிக்கிட்டோம், இத்தனை குழந்தை குட்டியில் பிறந்துட்டோம், வாழ்க்கையை கடத்திட்டு இருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இனிமேல் செய்கிற காரியத்தைனாச்சும் நல்லா செய்யணும். சரியா, அதுதான் ரொம்ப முக்கியம். முடிஞ்சு போனதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நடக்க போகிறத பற்றி யோசிக்கணும். ஜோதிடமே வந்து எதிர்காலத்தை சொல்கிறது தான் ஜோதிடம், நடக்க போகிறத சொல்கிறது தான் ஒரு ஜோதிடரோட கடமை. ஒரு ஜோதிடரோட திறமையும் அதான். அவரோட அப்சர்வேஷன் என்னென்னா நிகழ்காலத்தை நின்றுட்டு எதிர்காலத்தை கணிக்கணும். இதுதான் ஒரு ஜோதிடர் செய்யணும். அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அதெல்லாம் வராது. சரியா நேயர்களே, 2025 இனிமேல் வராது, 2027 தான் வரும். ஸோ எதிர்காலத்தை நோக்கி போகிறது தான் அனைவருக்கும் சால சிறந்தது. அதன் அடிப்படையில் வந்து இப்போ கர்ம பலன்கள். கர்ம பலன்கள் அப்படின்னோம்னா வேத ஜோதிடத்தில் 3 கிரகங்கள் தான் முக்கியமாக இருக்குது. சனி பகவான், குரு, ராகு கேதுகள். ராகு கேதுகள் ஒரு கிரகம் தான், ஒன்று தான் ரெண்டாக மாறி இருக்குது. அதனால் ராகுன்னு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து குரு பகவான் அவர் வந்து என்ன செய்வார்னா, இந்த பிறவியில் நீங்கள் ஏன் பிறந்திருக்கிறீங்க, இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, அதை சொல்கிறவர் குரு பகவான். இதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், பல வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தா தெரியும். முடிஞ்சால் அந்த லிங்கை அதில் என்க்ளோஸ் பண்ணுறேன். போன பிறவியில் வந்து 3 நட்சத்திரமே எந்த நட்சத்திரோட தொடர்போடு இருந்தீங்க, இந்த பிறவி எடுக்க நோக்கம் என்ன? ஏன்னா குரு வந்து இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை வச்சு சொல்லிடலாம், இந்த பிறவி நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்கன்னு. அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, கர்மாவை காட்டுற கிரகம் குரு பகவான், கர்மாவுக்குள்ள தொடர்பை காட்டுற கிரகம் குரு பகவான். ராகு பகவான் வந்து எப்போ இருந்தாலும் சரி, நம்ம போன பிறவியில் இருந்தாலும் சரி, இந்த பிறவியாக இருந்தாலும் சரி, இனிமேல் அடுத்த பிறவி, நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அடுத்த பிறவி, நம்பி அடுத்த பிறவி இருக்குது. ஏன்னா மனிதனுக்கு வந்து உடலுக்கு தான் அழிவு வந்து உயிருக்கு அழிவு கிடையாது, ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. அது ஆத்மாங்கிறது கூடு விட்டு கூடு பாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆத்மாங்கிறது ஒளி தான். ஒளி வந்து ஒரு இடத்துல இருக்காது, அது சும்மா போய்கிட்டே தான் இருக்கும், நான் ஸ்டாப்பாக போயிட்டே தான் இருக்கும். ஸோ அடுத்த பிறவிலையும் நம்ம செய்கிற கர்மங்களை ஊக்குவிக்கிறவர் யார்? ராகு பகவான். ராகு பகவான் தான் ஒரு மனிதனுக்கு வந்து பிரச்சனை உண்டாக்குறவர். அவர் நல்ல நிலைமையில இருந்து நல்ல பலன்களை செஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நல்ல காரியங்கள் பண்ணுவாங்க. சில பேர் பாருங்கள் கெட்ட காரியம் பண்ணுவாங்க, பிறர் கடைஞ்சல் படுத்துவாங்க, பிறர் சொத்தை அபகரிப்பாங்க, அடுத்த பொருள் மேலே ஆசைப்படுவாங்க. அதுக்கெல்லாம் ராகு தான் காரணம். சரியா? அவங்க ஜென்ம கர்மம் அப்படி இருக்கும். ராகு ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்க மாட்டார், அவங்கள தூண்டி விட்டுட்டே இருப்பார், அதை செய் இதை செய்யு கர்மாவை பெருக்கிட்டே இருப்பார். அடுத்து வந்து சனி பகவான் என்ன செய்வார்னா, அவர் ஒரு ஜஸ்டிஸ், நீதிமான், கர்மத்துக்கு தண்டனை கொடுப்பார். சரியா? நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அந்த கர்மத்துக்கு தண்டனை கொடுப்பார். நல்ல கர்மம் பண்ணணும்னா நல்லபடியாக வாழ வைப்பார், கெட்ட கர்மம் பண்ணோம்னா தண்டனையை கொடுத்துருவார், இந்த பிறவிலே கொடுத்துருவார். சனி பகவான் வந்து நிகழ்காலத்திலேயே நிஜத்தை காட்டிடுவார். சரியா? அதனால தான் அவர் கிரேஸ். சனி பகவானை எல்லாரும் பயப்படுறோம். சரியா? மற்ற கிரகங்கள்லாம் வந்து அடுத்த பிறவி முன்பிறவி தொடர்பு கொண்டு வரும். சனி பகவான் வந்து நிகழ்காலத்திலேயே நிஜமாக இருக்கிறவர். சரியா நேர்களே? அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப ஒரு கரெக்டானவர், நேர்மையானவர், ஒரு ரிங் மாஸ்டர். ரைட் நேர்களே, இப்போ வந்து கர்மா பற்றி உள்ள 3 கிரகங்களை சொல்லியாச்சு. இப்போ கர்மானா ஓரளவுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். கர்மாங்கிறது என்ன? நம்ம நல்லது செய்கிறது தான் நல்ல கர்மா, கெட்டது செஞ்சோம்னா கெட்ட கர்மா. இந்த பிறவியில் கெட்டது செஞ்சுட்டோம்னா அடுத்த பிறவியில் அதை அனுபவிக்கணும், அவ்வளோதான். ரைட்டு. இப்போ வந்து கன்னி ராசியில் வந்து சார் நான் ஏதோ செய்கிறேன் வைக்கிறேன், ஏதோ காரியம் போய்கிட்டு இருக்குது, நான் என்ன செஞ்சுருக்கேன்னு எனக்கு தெரியல, ஏதோ நான் வாழ்க்கைக்காக சில தவறுகளை செய்கிறேன், சில நல்லதும் செய்கிறேன், கலந்து வாழ்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நான் சொல்கிற வழிபாடை பண்ணுங்கள். நான் சொல்கிற தெய்வத்தை கும்பிட்டீங்கன்னா கர்மா பலன் கழியும். அதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சரியா? சிம்மராசினியர்கள் கர்ம வினைகளை தீர்க்கிற தெய்வம் கடவுள். நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்கிறேன், அந்த கடவுளை மட்டும் நீங்கள் வணங்குங்க. அதுவும் ஒவ்வொரு மாதம் எந்த தெய்வம் வந்து நல்ல நிலைமையில் இருக்குது கோச்சாரத்தில், அதை வணங்கணும். பொத்தாம் போதோ சொல்லிட்டு போகக்கூடாது. உன் பேர் என்ன? என் பேர் வந்து சரவணன். சரவணங்கிறது பேர் பிறக்கும்போதும் 5ஆம் கிளாஸ் படிக்கும்போதும் சரவணன் தான், 80 வயசு ஆனாலும் சரவணன் தான். ஆனால் சரவணன் பேரில் இருக்கிறவர் எப்படி இருக்கிறாரு, 30 வயசில் எப்படி இருக்கிறாரு, 40 வயசில் எப்படி இருக்கிறாரு, 50 வயசில் எப்படி இருக்கிறாரு, அதுதான் வாழ்க்கையோட அடையாளம். சும்மா பேர் வச்சாங்கன்னா வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு கிடையாது. இப்போ வந்து கர்மாவை தீக்கிற தெய்வம் எதுன்னு தெரிய சொல்கிறேன். அந்த தெய்வம் ஒவ்வொரு மாதத்தில் எந்த நிலைமையில இருக்குது, எந்த தெய்வத்தை வணங்கணும் அதையும் சொல்கிறேன். இதுதான் முக்கியம். ஒரு ஜோதிடர் வந்து புத்தம் போதோ பேசக்கூடாது. அட் ப்ரெசென்ட் எது சாத்தியமாக இருக்குது, எது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது, அதை சொல்லணும். சரியா? அதுதான் அவருடைய அப்சர்வேஷன், அவருடைய என்ன சொல்லுது, அவருடைய கணிப்பு. அப்படி பார்க்கும்போது இந்த 3 நட்சத்திரத்துக்குமே ஒரு 4 4 கிரகங்கள் வருது. முதல் உத்தர நட்சத்திரம். சரியா? உத்தரத்துக்கு சொல்லிட்டு அடுத்து அஸ்தம் சித்திரைக்கு சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். இந்த தெய்வத்தை மட்டும் நீங்கள் இந்த மாதம் வணங்குங்க. பிப்ரவரி மாதம் வணங்குனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த தெய்வம் இல்லைன்னா அந்த கிரகம் சார்ந்த காரியங்களை செய்யுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். பொறுமையாக கேளுங்க நேரில்.
இதை செஞ்சிட்டாலே உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். நான் நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன், ராசிக்கு சொன்னால் கூட பொதுவாக இருக்கும், நட்சத்திரத்துக்கு சொல்கிறது கரெக்டாக உங்களுக்கு போய் சேரும். இப்போ உத்தர நட்சத்திரத்துக்கு வந்து கர்மாவை கழிக்கிற கிரகங்கள் அப்படி பார்த்தோம்னா கேது பகவான், புதன், சந்திரன், சனி பகவான். இந்த 4 கிரகங்கள் தான் வந்து உங்களை காக்கும் கிரகங்கள். நீங்கள் செஞ்ச கர்மா நல்லது கெட்டதை வந்து உங்களை வந்து நல்லது கெட்டதை சரி செஞ்சு உங்களை எப்பயுமே காக்கும். வாழ்நாள் முழுக்க காக்கிற கிரகங்கள் வந்து 4 4 கிரகங்கள் தான். கேது பகவான், புதன், சந்திரன், சனி பகவான். இந்த 4 கிரகங்களையும் நீங்கள் வந்து விடாமல் வழிபடணும். சரியா? இது கிரகங்கள். இந்த கிரகங்களை போய் நீங்கள் வந்து நவக்கிரக கோயிலையும் வழிபாடு பண்ணலாம், இல்லைன்னா வந்து வீட்லேயும் வழிபாடு பண்ணலாம். வீட்டில் என்னன்னா அந்த கிரகத்தோட அதிதேவதைகளை வழிபாடு பண்ணணும். இப்போ வந்து கேதுக்கு அதிதேவதை யார்? விநாயகர் பெருமான். கன்னி லக்கணத்துக்கு, கன்னி ராசிக்கு வந்து விநாயகர் யார்? ருணமோஷ கணபதி. ருணமோஷ கணபதியை வந்து உத்தர நட்சத்திரக்காரங்க தினமும் கும்பிடணும். அடுத்து புதன். புதன் வந்து உங்கள் ராசிநாதன், பெருமாள் வழிபாடு பண்ணலாம். வீட்டில் பெருமாளை வச்சு வீட்டில் வச்சு கும்பிடலாம். அடுத்து சந்திரன், அம்பாள் வழிபாடு, மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், தேவி கருமாரி அம்மன், அம்மன் வழிபாடு பண்ணலாம். அடுத்து சனி பகவான். சனி பகவானை வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாது. அவரோட அதிதேவதை யார்? ஐயப்பன், சாஸ்தா, ஐயனார், கருப்பணசாமி, ஆஞ்சநேயர். இந்த 5 பேர் இருக்கிறாங்க. அந்த 5 பேரில் யார் சார் வழிபாடு பண்ணலாம்னா ஆஞ்சநேயர் படத்தை வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணலாம். சரி, ஆஞ்சநேயர் படத்தை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு இந்த 4 கிரகங்களுடைய அதிதேவதைகளை வழிபாடு பண்ணலாம். சரியா? வாழ்நாள் முழுக்க வழிபாடு பண்ணணும், அதுதான் சிறப்பு. விநாயகர்னா ருணமோட்ச கணபதி, பெருமாள், அடுத்து வந்து அம்மன், அடுத்து வந்து ஆஞ்சநேயர். இந்த 4 பேர் தான் வாழ்நாள் முழுக்க உங்களை காப்பாற்றுவாங்க. உங்களுக்கு வந்து என்ன தசை நடந்தாலும் சரி, நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, இவங்க தான் பேஸ். ஏன்னா நட்சத்திரம் தான் ஒரு மனிதனுக்கு ஆணி வேர். சரியா? லக்கணம் ராசிங்கிறது வந்து மரம், மரத்தினுடைய தண்டு, கிளை, வேர், அடுத்து காய், கனி எல்லாமே வேறு. ஒரு மரத்துக்கு எப்படி ஆணி வேர் வந்து கீழே போய் தண்ணியை தொடுதோ அது மாதிரி தான் நட்சத்திரம் தான் ஆணி வேர். அதை தான் அதை ஜென்ம நட்சத்திரம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் பிறக்கும்போது அந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம். கோயிலில் அதை தான் கேட்குறாரு குருக்கள், உங்கள் நட்சத்திரம் என்ன, அதுக்கு தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. சரியா? ராசி லக்கணமெல்லாம் அடுத்து, நட்சத்திரம் தான் மெயின். அப்படி பார்க்கும்போது உத்தர நட்சத்திரத்து பிறந்தவர்களுக்கு இந்த 4 தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா இந்த 4 கிரகங்களை நவக்கிரக கோயிலில் போய் கும்பிடலாம். கேதுவை கும்பிட்றதா இருந்தால் என்றைக்கு கும்பிடலாம் சார் அப்படின்னா சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கி போய் கும்பிடலாம். மாதத்தில் 2 நாள் வரும், தேய்பிரையிலே வரும், வளர்பிறையில் வரும். தேய்பிரையில் வர்றது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு போய் நீங்கள் கோயிலில் போய் கும்பிடலாம், கேது பகவானை கும்பிடலாம். அடுத்து புதனுக்கு புதன்கிழமை பெருமாளை போய் கும்பிடலாம். சந்திரனுக்கு திங்கக்கிழமை அம்பாளை போய் வழிபாடு பண்ணலாம் கோயிலில் போய். அடுத்து சனிக்கிழமை ஆஞ்சநேயரையோ கற்பனசாமியோ இந்த தெய்வத்தையும் கும்பிடலாம், கிரகங்களையும் கும்பிடலாம். கோயிலில் போய் கும்பிட்றதா இருந்தால் அந்தந்த கிழமையில போய் கிரகங்களையும் கும்பிடலாம், அதுக்குண்டான அதி தெய்வத்தையும் கும்பிடலாம். ஓகே நேயர்களே, இப்போதைக்கு இந்த மாதம் யார் சார் நல்லா இருக்குது உத்தர நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிப்ரவரி மாதம் உத்தர நட்சத்திரத்துக்காரங்கள் பெருமாளை கும்பிடுங்க. பெருமாளை தான் வலிமையாக இருக்கிறாரு, அதாவது புதன் தான் வலிமையாக இருக்கிறாரு. ஸோ பெருமாளை புதனை கும்பிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். பொறுமையாக நேர்கள், பொறுமையாக கேளுங்க நேர்களே. அடுத்த அஸ்தத்துக்கு சொல்கிறேன், சித்திரைக்கு சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஏன்னா இங்கே நிறைய பேருக்கு பொறுமை இல்லை. நான் இதனால தான் வந்து பொதுவாக பேசுகிறது. நட்சத்திரத்துக்கு பேச ஆரம்பிச்சிட்டா வச்சுக்கோங்களேன், இவர் நம்ம நட்சத்திரத்துக்கு சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு இருப்பாங்க. பொறுமையாக இருங்க. இன்றைக்கி நிறைய பேர் பொறுமை வீடியோ முழுமையாக கேட்காம கமெண்ட் பாக்ஸில் கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க. தயவுசெய்து பொறுமையாக கேளுங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கேட்கறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. சரியா? பொறுமை இல்லைன்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதுங்க. பொறுமை கடலினும் பெருதுட்டாங்க. கடல் தான் இந்தியா நம்ம பூமியில் 75% இருக்குது. அதை காட்டிலும் பெருசு வந்து பொறுமை தான். ஸோ இவ்வளவு இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது. இந்த பிப்ரவரி மாதம் உத்தர நட்சத்திரத்துக்கு நல்லது செய்கிற கிரகம் வந்து புதன் தான். அதனால் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். புதன் வந்து உங்கள் ராசிக்கு 6, 7ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு. 6ஆம் இடத்துல தான் ரொம்ப நாளைக்கு இருக்கிறாரு. நல்லாயிருக்கும், உத்தியோகம் நல்லாயிருக்கும், தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும், ஆள் நல்லா பண்ணுவீங்க. குறிப்பாக கணக்கு வேலை பார்க்குறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, ஜோதிடர்கள், கலைத்தொடர்பில் இருக்கிறவங்க, சின்னத்திரை, வெள்ளித்திரை, திரைப்படம் இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். புதன் சம்மந்தப்பட்ட காரியம் நல்லாயிருக்கும். படிக்கிற மாணவர்கள், கல்வி அறக்கட்டளை வச்சுருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட காரியத்தில் இருக்கிறவங்க, புக் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, ஸோ எண்ணும் எழுத்தும் சார்ந்தவர்கள் நல்லாயிருக்கும். கதை, கட்டுரை, கவிதை எழுதுகிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து கர்ம வினைகளை தீர்க்கிற கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கர்ம வினைகளை தீர்க்கிற கிரகங்கள் வந்து 4 கிரகங்கள் இருக்குது. வாழ்நாள் முழுக்க இந்த கிரகங்கள் தான் அஸ்த நட்சத்திரத்துக்கு கர்ம வினைகளை தீர்க்கும். சுக்கிரன், அடுத்து கேது பகவான், அடுத்து செவ்வாய், அடுத்து புதன். இந்த 4 கிரகங்கள் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள வந்து கர்ம வினைகளை தீர்க்கிற கிரகங்கள் வேத ஜோதிடத்தின்படி சுக்கிரன், கேது பகவான், செவ்வாய், புதன். இப்போதைக்கு வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்து எந்த கிரகம் வலுவாசாக இருக்குது அப்படின்னம்னா கேது பகவான் நல்லா இருக்கிறாரு. ஸோ விநாயகர் வழிபாடு நீங்கள் பண்ணணும். அஸ்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க விநாயகர் வழிபாடு பண்ணணும். அது கன்னிராசிக்கு உண்டான விநாயகர் ருணமோச்ச கணபதி. அவர் படம் வேணும்னா என்கிட்ட வாங்கிக்கோங்க, வாட்ஸ்அப் நம்பரில் வாங்கிக்கலாம். ருணமோச்ச கணபதி அவர் படத்தை வச்சு கும்பிடணும். டெய்லி வீட்டில் வச்சு கும்பிடணும். விநாயகருக்குன்னு 4 நட்சத்திரம் தேவையில்லை, டெய்லி வீட்டில் கும்பிடலாம், எந்நேரமும் கும்பிடலாம். கோயிலில் போய் கும்பிடணும்னா சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கி போய் கும்பிடுங்க. சதுர்த்தி திதி வர அன்றைக்கி கும்பிடுங்க. மாதத்தில் 2 சதுர்த்தி திதி வரும், 2 நாள் போய் விநாயகர் பெருமானை கும்பிடலாம். பக்கத்தில் இருக்க கோயிலில் விநாயகர் கோயிலில் போய் கும்பிடலாம். ஸோ அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து இந்த பிப்ரவரி மாதம் கேது பகவான் வந்து வலிமையான கிரகமாக, யோகம் கொடுக்குற கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் கும்பிட்டுட்டீங்கன்னா என்ன பிரச்சனை தீர்ந்துடும். சரி நேர்களே, என்ன சார் பலன் வரும் அப்படின்னோம்னா விரயம் தீரும், ஆள் நல்லா இருப்பீங்க, அலைச்சல் தீரும். சரியா? அயன சயன போகம் நல்லாயிருக்கும், தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும், வெளிநாட்டு வேலை நல்லபடியாக இருக்கும், ஏற்றுமதி இறக்குமதி நல்லாயிருக்கும். செலவு குறைஞ்சாலே ஒரு சிக்கனமாயிரும். சரியா? ஒரு மனிதனுக்கு செலவு குறைஞ்சாலே சிக்கனமாயிரும், சேமிப்பு அதிகமாகும். சேமிப்பு அதிகப்படுத்துவீங்க, தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. அடுத்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு கர்ம வினையை தீர்க்கிற கிரகங்கள் யார் சார் அப்படி பார்த்தோம்னா கர்ம வினையை தீர்க்கிற கிரகங்கள் சூரியன், அடுத்து சுக்கிரன், அடுத்து ராகு, அடுத்து கேது. இந்த 4 கிரகங்கள் கர்ம வினைகளை தீர்க்கும். இதில் சூரியன் வந்து சிவனுடைய அம்சமாக பார்க்கப்படுகிறார். இதெல்லாம் கிரகங்கள். இந்த கிரகங்களுக்கு உண்டான அதிதேவதைகள் வந்து சூரியனுக்கு சிவன், சுக்கிரனுக்கு மகாலட்சுமி, ராகுக்கு வந்து துர்க்கை, கேதுக்கு வந்து விநாயகர் பெருமான். ஸோ சித்திரை நட்சத்திரத்துக்கு 4 தெய்வங்கள் முக்கியமான தெய்வங்களாக பார்க்கப்படுகிறது. கர்ம வினையை தீர்க்கிற தெய்வங்களாக பார்க்கப்படுகிறது. கிரகங்கள் எடுத்துட்டோம்னா சூரியன், சுக்கிரன், ராகு, கேது. இதில் அஸ்தத்துக்கு வந்து அந்த தெய்வங்களை சொல்கிறேன். அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து 4 கிரகங்கள் சொன்னேன், கர்ம வினைகளை தீர்க்கிற கிரகங்கள் சுக்கிரன், கேது, செவ்வாய், புதன். அதுக்கு உண்டான அதிதேவதைகள் சுக்கிரனுக்கு மகாலட்சுமி, கேதுக்கு வந்து விநாயகர் பெருமான், ருணமோஷ கணபதி, செவ்வாய்க்கு முருகப்பெருமான், புதனுக்கு வந்து பெருமாள். ஓகே நேயர்களே, இப்போ வந்து 3 நட்சத்திரத்துக்கு சொல்லியாச்சு. சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து பிப்ரவரி மாதம் எந்த கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், எந்த கிரகம் துணை இருக்கும், கர்ம வினைகளை தீர்த்து துணை நிற்கிற கிரகம் பிப்ரவரி மாதம் என்ன, இதுதான் பாயிண்ட்டு. இந்த பிப்ரவரி மாதம் எந்த கிரகம் உங்களுக்கு துணை நிற்கும்? 9 கிரகங்களில் 4 கிரகங்கள் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். அதுலேயும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கிரகம் தான் சப்போர்ட் பண்ணும். இந்த பிப்ரவரி மாதம் சித்திரை நட்சத்திரத்துக்கு சப்போர்ட் பண்ணுற கிரகம் யாருன்னு பார்த்தோம்னா 2 கிரகம் வருது, ராகு கேது. சரியா? ராகு கேது. அதனால் நீங்கள் பிப்ரவரி மாதம் வந்து அம்மன் வழிபாடு, துர்க்கை அம்மன் அல்லது காளியம்மன் வழிபாடு பண்ணலாம், விநாயகர் வழிபாடு பண்ணலாம். வருகிற தைப்பூசம் பௌர்ணமி வருது. சரியா? பௌர்ணமி வந்து இன்னும் 2 நாளில் வருது. பௌர்ணமிக்கு அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். காளியம்மனையோ துர்க்கை அம்மனையோ கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பௌர்ணமி என்னைக்கு சார் வருது அப்படின்னு பார்த்தோம்னா பௌர்ணமி வந்து தைப்பூசத்தை ஒட்டி தான் வரும். கரெக்டாக தைப்பூசத்தை அன்றைக்கி தான் பௌர்ணமி. சரியா? பௌர்ணமி வந்துருச்சு. 1/2/2026, 1/2/2026 பௌர்ணமி அன்றைக்கி வந்து துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்கள், அல்லது காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. யாருக்கு? சித்திரை நட்சத்திரத்துக்கு. விநாயகரையும் கும்பிடலாம். ஏன்னா 2 கிரகங்கள் உங்களுக்கு பிப்ரவரி மாதம் சப்போர்ட் பண்ணுது, ராகு அண்டு கேது. சரியா நேரத்தில் கேதுக்கு வந்து விநாயகர் பெருமான். இப்போ வந்து மறுபடியும் அந்த 3 நட்சத்திரத்துக்கும் இந்த பிப்ரவரி மாதம் துணை பண்ணுற கிரகம், பிப்ரவரி மாதம் யோகத்தை கொடுக்குற கிரகம், அதை சொல்லிவிட்டு வீடியோ நிறைவு பண்ணுறேன். அடுத்து வந்து உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எந்த கிழமையில் யோகம் அடிக்கும் அதையும் சொல்கிறேன் நான். ஏன்னா போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதை நிறைய நேரில் வந்து சரியாக கவனிக்கலை, அதையும் சொல்லிவிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். இப்போ வந்து உத்தர நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி மாதம் துணை நிற்கிறவர் யார், காப்பாற்றுறவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பெருமாள் விஷ்ணு. அஸ்த நட்சத்திரத்துக்கு விநாயகர் பெருமான். சித்திரை நட்சத்திரத்துக்கு துர்க்கையம்மன், காளியம்மன், விநாயகர் பெருமான். ஓகே நேயர்களே, இதை மட்டும் வழிபாடு பண்ணுங்கள். எல்லா தெய்வத்தையும் கும்பிடுங்க, இந்த தெய்வத்தை கொஞ்சம் கூடுதலாக கும்பிடுங்க. சரியா? அதிகமாக கும்பிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க இந்த தெய்வத்தை நினைங்க.
கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, வீட்டில் சாமி கும்பிடுங்க, நினைங்க. அடிக்க தூரம் நினச்சிங்கன்னா பிரச்சனையெல்லாம் தீரும். இப்போ வந்து நீங்கள் அஸ்த நட்சத்திரத்தை பிறந்திருக்கீங்க, ஒரு பிரச்சனை வருது, பிள்ளையாரப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரச்சனை தீரும். இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க பிள்ளையாரப்பா நினைங்க. சரியா? வாழ்த்துக்கள். அடுத்து வந்து இந்த 3 நட்சத்திரத்துக்குமே இந்த லக்கி நாட்கள், அதிர்ஷ்ட நாட்கள், பண வரவு உள்ள நாட்கள். அந்த பண வரவு எப்படினாலும் வரலாம். சரியா? யாருன்னா சம்பளத்தில் இன்க்ரிமெண்ட் இருக்கலாம், தொழிலில் வந்து லாபம் வரலாம், வியாபாரத்தில் லாபம் வரலாம், அரியர்ஸ் பணம் வரலாம், போட்டி பந்தயத்தில் லாபம் கிடைக்கலாம், பரிசு தொகை விழுகலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த நம்பரில் கிடைக்கும். சரியா? அந்த நம்பரை சொல்கிறேன். எது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? நான் வந்து மேலோட்டமாக தான் சொல்ல முடியும், உள்ளெல்லாம் போய் சொல்ல முடியாது. சரியா? ஏன்னா நம்ம சொல்கிற விதையை வந்து கரெக்டாக தான் இருக்கணும், நியாயம் நீதிக்கு கட்டுப்பட்டு தான் சொல்லணும். அதன் அடிப்படையில் நான் சில விஷயத்தை சொன்னேன்னா நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் செயல்பாடை கட்டிக்கணும். இப்போ வந்து உத்தர நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி மாதம் பண வரவு கொண்டு நாட்கள், பண வரவு அதிகமாக வருகிற நாட்கள் அப்படி பார்த்தோம்னா இது வந்து டேஸ் தான், நாட்கள் தான். பிப்ரவரி 6, பிப்ரவரி 16. அஸ்த நட்சத்திரம் பிப்ரவரி 7, பிப்ரவரி 17. சித்திரை நட்சத்திரம் பிப்ரவரி 8, பிப்ரவரி 18. இந்த 3 நாட்கள், இந்த நாட்கள், இந்த 6 நாட்களுமே 3 நட்சத்திரத்துக்கு யோகம் தரும். சரியா? மறுபடியும் சொல்கிறேன். உத்தர நட்சத்திரத்துக்கு வந்து பிப்ரவரி 6, பிப்ரவரி 16. அஸ்த நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி 7, பிப்ரவரி 17. சித்திரை நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி 8, பிப்ரவரி 18. ஓகே நேயர்களே, அடுத்து வருகின்ற வீடியோவில் உங்களுக்கு நம்பரை சொல்கிறேன் நான், அதிர்ஷ்ட நம்பர் அதை நான் சொல்கிறேன். இந்த வீடியோ போட்டது வந்து கர்ம வினைகளுக்காக தான் போட்டேன் நான். சரியா? கர்ம வினைகளை காக்கும் தெய்வம், கர்ம வினைக்காக நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம். அதுபோக பிப்ரவரி மாதம் எந்த தெய்வம் உங்களுக்கு வந்து துணை இருக்கும் அதை நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் செய்யுங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஃபோன் பண்ணிலாம் கேட்காதீங்க, ஃபோனிலலாம் எதுவும் டிஸ்கஸ் பண்ண முடியாது. கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா நான் யோசனை பண்ணி பதில் சொல்லுவேன். உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் உடனே பதில் சொல்ல முடியாது. சில நட்சத்திரத்துக்கு சில அமைப்புக்கு யோசனை பண்ணி தான் பதில் சொல்லணும். சரியா? ஸோ நான் கமெண்ட் பாக்ஸை பார்ப்பேன், ஃப்ரீக்வெண்ட்டாக பார்ப்பேன். நீங்கள் கேட்குற கேள்வி தெளிவாக இருந்துச்சுன்னா உடனே நான் பலன் சொல்லிடுவேன், பதில் சொல்லிடுவேன், ரிப்ளை பண்ணிடுவேன். அதுபோக இப்போ நான் ஒரு தகவலை சொல்கிறேன். இவ்வளோ நேரம் வீடியோ கேட்டவங்களுக்கு நன்றி. நான் சொல்கிறத மட்டும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் நல்ல பலன்கள் நடக்கும். அதாவது நம்ம பேசுகிறத காட்டிலையும் இறைவனை கும்பிட்றதை காட்டிலையும் மந்திரம் சொல்கிறத காட்டிலையும் எழுதி பார்க்குறது நல்லது. சரியா? எதுவுமே எழுதி பார்க்குறது வந்து மனசில் அப்படியே நிற்கும். அதுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். உத்தர நட்சத்திரத்தை பிறந்தவங்க பெருமாளுடைய நாமத்தை சொல்லுங்கள். சரியா? பெருமாளுடைய நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஓ நம நாராயணா போற்றி, லட்சுமி நாராயணா போற்றி, கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதஷ்ணா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, மொராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, லட்சுமி நாராயணா போற்றி அப்படின்னு அவருடைய நாமம் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை அப்படியே ஒரு தடவை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அடுத்து அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகருடைய நாமத்தை சொல்லுங்கள். பிள்ளையாரட்டு பிள்ளையாரப்பா போற்றி, கற்ப மணியப்பா போற்றி, மூசிய வாகனை போற்றி, முதல் பொருளை போற்றி, கணநாதா போற்றி, சரியா? மணக்கோயில் விநாயகா போற்றி, மலைக்கோட்டை விநாயகா போற்றி, முக்குருணி விநாயகா போற்றி, ஆனந்த விநாயகா போற்றி, ஆலய விநாயகா போற்றி, சித்தி புத்தி விநாயகா போற்றி, சர்வசக்தி விநாயகா போற்றி, வலம்புரி விநாயகா போற்றி அப்படின்னு அஸ்த நட்சத்திரக்காரங்க விநாயகரோட நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க ராகு கேதுகளை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். துர்க்கை அம்மனே போற்றி, விநாயகரே போற்றி அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து மனமுகுந்து மொதல் டெக்ஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த தெய்வத்தை நீங்கள் அந்த தெய்வம் உங்க கூட சேர்ந்து வந்துடும். சரியா? நீங்கள் மொதல் எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா எழுத்து அறிவித்தவன் இறைவன். நீங்கள் என்றைக்கு பேனா பிடிச்சி அதிகமாக எழுதுறீங்களோ அப்போ வந்து தெய்வம் உங்க கூட இருக்கும். முதல் சரஸ்வதி உங்க கூட வந்துடுவா. அதனால் தயவு செய்து டெய்லி எதனாச்சும் எழுதுங்க. அட்லீஸ்ட் ஒரு தடவை பிள்ளையார் சொல்லினாச்சும் போடுங்க. சில பேர் எழுதுறதே கிடையாது, கையெழுத்து மட்டும் தான் போடுவாங்க. பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், அவனுக்கு எழுதுறது கூட டயம் இருக்காது. அவர் மட்டும் கையெழுத்து மட்டும் செக்கில் போடுவார். நீங்கள் செக்கில் போடுங்க, இதெல்லாச்சும் போடுங்க. ஆனால் தயவு செய்து இறைவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். அட்லீஸ்ட் விநாயகர் சொல்லினாச்சும் போடுங்க, பிள்ளையார் சொல்லினாச்சும் ஒரு நாளைக்கு ஒரு தடவைனாச்சும் போட்டு பழகுங்க. சரியா? ஏன்னா நிறைய பேர் நோட்டுக்கும் பேப்பருக்கும் பேனாவுக்கும் வேலை எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாம் இப்போ டிஜிட்டல் ஆகிப்போச்சு, ஃபோனு அது இது போகிறாங்க. எல்லாம் செய்யுங்க, வேணாம் சொல்லலை. இருந்தாலும் எழுதணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவைனாச்சும் பேனா பிடிச்சி எழுதணும். ஏன்னா எழுத்து அறிவித்தவன் இறைவன். இறைவன் வந்து எழுத்தின் மூலியமாக தான் இருக்கிறான். சரியா? நமச்சிவாயா சொல்கிறதா காட்டிலும் நமச்சிவாயன்னு எழுதுறது ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் கல்லில் எழுத போய் தான் நீ பார்த்துட்ருக்குறோம். அந்த காலத்து மன்னர்கள் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி எழுதியிருக்கிறாங்க. ஓட்டு சுவடியில் எழுதியிருக்கிறாங்க, சிற்பத்தில் எழுதியிருக்காங்க, கல்லில் எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் எழுத போய் தான் நம்ம வந்து அந்த வரலாறை படிச்சுட்ருக்குறோம். ஸோ இதை பற்றி பேசுகிறோம்னா வேறு மாதிரி போயிடும். அதனால் தயவுசெய்து எழுதுங்க. இந்த கமெண்ட் பாக்ஸில் யூடியூப் இந்த கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சரியா நேயர்களே? வாழ்த்துக்கள். எல்லாம் அறிந்த எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு உத்தரம் சித்திரை அஸ்த நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். கர்ம பலனை தீர்க்கிற கிரகங்களை சொல்லியிருக்கிறேன். கர்ம பலன்லாம் தீர்ந்து நல்லபடியாக இருப்பீங்க. அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.